அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களுக்கு அடிக்க போகும் புதிய ஜாக்பாட். உங்களது வங்கி கணக்கில் ரூபாய் 12,000. மத்திய அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய நலத்திட்டங்கள், பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா மத்திய மற்றும் மாநில அரசுகள் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களும் பல மகிழ்ச்சி தரும் செய்திகளும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக திமுக அரசு மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 3000, கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய தினங்கள்ல தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி தரும் செய்தியை காத்துள்ளது. அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு புதிய நலத்திட்டங்களை அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைத்துள்ளது. குறிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000 மகளிர் உரிமை தொகையாக திராவிட மாடல் என பெயர்க்கூடிய புதிய திட்டம் பற்றி தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் மூலமாக மகளிருக்கு ரூபாய் 2000 மாதம் மாதம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 2000 ஒவ்வொரு வருடமும் வழங்க உள்ளதாக அடுத்தபடியான ஒரு புதிய மகிழ்ச்சி தரும் செய்திகளும் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் சார்பாக விவசாயிகளுக்கு ரூபாய் 12,000 கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை மொத்தமாக சேர்த்து கொடுக்கும் போது அது அதிகமான தொகையா மக்களுக்கு தென்படும். அதே போன்றுதான் இப்போ ரீசெண்டா மத்திய அரசின் சார்பாக வழங்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை ஒருங்கிணைத்து மக்களுக்கு ஒரே கட்டமாக ரூபாய் 12,000 வழங்க உள்ளதாக முடிவு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசின் சார்பாக கேஸ் மானியம் கொடுக்கப்படுறாங்க, உர மானியம் கொடுக்கப்படுறாங்க, பிரதான் கிசான் சம்மன் நிதி யோஜனா போன்ற பல்வேறு திட்டங்கள் ஒருங்கிணைத்து அந்த திட்டங்களை வரக்கூடிய தொகையெல்லாம் சேர்த்துதான் ரூபாய் 12,000 வரை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அப்படி அவங்க முக்கியமான அறிவிப்பு கொடுத்தாலும் தமிழக மக்களுக்கு குறிப்பாக திமுக அரசு ரூபாய் 5000 கொடுக்கப்பட்டாங்க. அதை விட அதிகமாக கொடுத்தாதான் மக்களோட ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா பாஜக அரசு தற்போது திட்டங்களை வகுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக மூன்று மிகப்பெரிய திட்டங்களை ஒருங்கிணைத்து மக்களுக்கு ஒரே கட்டமாக மிகப்பெரிய தொகையாக வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அந்த தொகை தான் ரூபாய் 12,000. மத்திய அரசு சார்பாக கேஸ் மானியம், உர மானியம், பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டம் மூலமாக மூன்று திட்டம் மூலமாக வரக்கூடிய தொகை ஒருங்கிணைத்து ரூபாய் 12,000 வழங்க ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. நேரடி பணம் பரிமாற்றம் மூலமாக இந்த தொகை மக்களின் வங்கி கணக்கிற்கு செல்லும் போது அது ஆளுங்கட்சியின் திட்டத்தை விட அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என பாஜக நம்பியுள்ளது. இது வெறும் தேர்தல் கால அறிவிப்பாக மட்டும் இல்லாம தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தவும் மிகப்பெரிய திட்டமாக இருக்கும் என அவர்கள் திட்டம் தீட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பல்வேறு கட்சியினர் தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு திட்டங்களை மீண்டும் கொண்டாடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்த திட்டம் எல்லாமே மத்திய அரசின் சார்பாக மக்களுக்கு வழங்கப்படுவாங்களா அப்படின்னும் நீங்க எல்லாமே யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மத்திய அரசின் சார்பாகவும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வராங்க. குறிப்பாக விவசாய கடன் கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு ஒரு வருடத்திற்கு ரூபாய் 6000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறாங்க. 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 கொடுக்கப்பட்டு ஒரு வருடத்திற்கு ரூபாய் 6000 வழங்கப்படுறாங்க. அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு மட்டுமே அல்லாமல் பல்வேறு சிறு குழந்தைகளுக்கும் பல்வேறு நபர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்குமே பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு வராங்க. குறிப்பாக மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது மக்களுக்கு மகிழ்ச்சியான பல்வேறு அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்றுதான் இந்த திட்டமும் கூடிய விரைவில் தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில அமைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக திமுக அரசு முடிந்தது போக அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000 வந்து அவங்க வங்கி கணக்கில் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000 மகளிர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது மட்டுமில்லாமல் குறிப்பாக ஆண்களுக்கும் பேருந்தில் இலவச பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் ஆண்களுக்கும் கொடுக்கப்பட்டாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க போய் இப்போ ரீசெண்டா யாரும் அறிவிக்கப்படாத ஒரு சில திட்டங்கள்ல மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழக மக்களுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 26,000 வழங்க உள்ளதாக தற்போது திமுக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 2000 கொடுக்கப்பட்டா 12 மாதங்களுக்கு 24,000 கொடுக்கப்படுவாங்க. கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 2000 கொடுக்கப்பட்டால் குறிப்பாக இந்த அனைத்து தொகையும் சேர்த்து மொத்தமாக ஒரு வருடத்திற்கு மட்டுமே 26,000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது திமுக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்தபடியாக அதிமுக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 24,000 கொடுக்கப்பட உள்ளதாக அவர்களது தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமே இல்லாமல் திமுக அரசுக்கு பல்வேறு கட்சியினர்கள் வேண்டுகோளும் விடுக்கப்பட்டு வராங்க. பல்வேறு கட்சியினர் கேள்விகளும் எழுப்பப்பட்டு வராங்க. என்ன அப்படின்னா தற்போது வரை 2 மாதங்களுக்கு மட்டும்தான் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யப்பட்டு வராங்க. இது எல்லாமே மாதந்தோறும் மின் கணக்கீடு முறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வருவாங்க. இன்னும் கூடிய விரைவில் மக்கள் அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சி காத்துள்ளது. அதாவது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் பணி வந்து தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் பணி வந்து முடிவடைந்தவுடன் மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க.
அப்படி இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் குறைவான ரூபாய் மட்டும்தான் கண்டிப்பாக செலவாகும். அதாவது 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கணக்கீடு செய்யப்பட்டால் 500 யூனிட்டுக்கு மேல போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தொகை கூடுதலாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் மின் கணக்கீடு செய்யப்பட்டால் அதற்கான யூனிட்டும் கம்மியாக தான் இருக்கும். அதனால நீங்க அதிகமான பணத்தை செலவிட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தபடியாக தமிழக மக்களுக்கு இன்னும் கூடிய விரைவில் குறிப்பிட்ட நலத்திட்டங்களை திமுக அரசு மீண்டும் கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆதி திராவிடர்களுக்கு என பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வரப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டா தமிழக மக்களுக்கும் அனைவருக்கும் கட்டாயம் இந்த திட்டம் வந்து மகிழ்ச்சி தரும் வகையில் அமைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பல்வேறு கட்சியினர்கள் அவர்கள் கோரிக்கை வைக்கப்பட்டாலும், பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டாலும் இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் கொண்டு சேர்க்கப்பட உள்ளதாக தற்போது திமுக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர். இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதம் நடக்க உள்ளது. இந்த தேர்தல் முடிந்தவுடன் தான் மீண்டும் தமிழகத்தில் nagai kadan thallubadi குறித்து குறிப்பிட்ட அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2021ஆம் ஆண்டு 5 சவரன் வகையிலான நகை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டாங்க. அதே போன்று தேர்தல் வாக்குறுதியாக மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தற்போது ஆலோசனை கூட்டங்களை தீவிரமாக பேசப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.